Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காரத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேரெக்டாக வீடியோக்கு போயிடலாம். ஸோ இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, எப்போவுமே Lucky Silks பொறுத்தவரைக்கும் அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பொட்டி காட்டன் தான் கொடுக்க போகிறோம். ஸோ நேமே அது பார்த்தீங்கன்னா சாரீஸோட காட்டனோட நேமே பார்த்தீங்கன்னா பொட்டி காட்டன் தான். கொஞ்சம் ரொம்பவே ஹை கிளாஸான காட்டன். ஆனால் ரேட் எப்பவுமே நம்ம Lucky Silks பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரீசனபிளாக ரேட் தான் கொடுத்துட்டு இருப்போம். வெறும் 495 ரூபாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு அருமையான ஒரு காட்டன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ அது போக இன்னொரு ஐட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அதாவது ஒயிட் பியூட்டி சாரி ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்கில் ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரி போட்டு ஒரு அருமையான ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸ் ஜக்கார்டு பல்லோட கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கு அதில், அது ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். அதோட மிஸ்டேக் என்னன்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஆக்சுவல் பிரைஸ், அந்த சாஃப்ட் சில்கோட ஆக்சுவல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 அந்த ரேஞ்ச் வரும். ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு 295 தான் கொடுக்க போகிறோம். ஸோ எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ணவே வேண்டாம். ஸோ அது ஒயிட் சாரியில் ரெண்டு ஐட்டம் வந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லாத வந்துச்சு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லைட் மிஸ்டேக் உள்ளது. உங்களுக்கு மிஸ்டேக் கண்ணுக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் உள்ளதான் உங்களுக்கு வெறும் 295 ரூபா போட்டு தரேன். அந்த மிஸ்டேக் என்னங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாமே நான் காமிச்சிடறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு சாரியா ரெண்டுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ அந்த ஒயிட் பியூட்டி சாரி சொன்ன பார்த்தீங்களா, அந்த சாரி தான் இது. ஸோ இது எல்லா கலருமே சேம் இதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ சூப்பரான ஒரு கலருங்க, பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி வரும் 295 பொறுத்தரேன். ஸோ இதுல என்ன மிஸ்டேக்னு அப்படின்னு நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க பாத்தீங்களா. இந்த ஒயிட் சாரினால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காப்பர் ஜரியோட ஷேடோ அப்படி இதுல விழுந்திருக்கு. அதாவது தறி நெசவு பண்ணும் போது அந்த ஷேடோ விழுந்துருச்சுங்க பாருங்க. இதுதான் இது. வேற மிஸ்டேக்னா நீங்க தனிப்பட்ட முறையில எந்த மிஸ்டேக்கோ அங்க வந்து இங்க டேமேஜ் இருக்கு, அங்க ஒயிட்டா இருக்கு, அங்க இதா இருக்கு, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஃபுல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ வாங்குறவங்க வாங்கிக்காங்க. 295 ரூபா உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. இதுதான் சாரி, சேம் இதே தான் சாரி, வேற எந்த டேமேஜோ எந்த இதுக்கும் இந்த மிக்சிங் கிடையாது. ஸோ இதையுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதே ரகம் தான். இந்த புட்டா, அந்த ஜரி புட்டா வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல லைட்டா ஷேடோ வந்திருக்கும், பக்கத்துல லைட்டா ஷேடோ வந்திருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், சேம் இதே தான். வேற எந்த டேமேஜ், இங்க டார்க் இங்க லைட் அந்த மாதிரி கிடையாது. ஆல் ஓவர் இதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இங்க பாருங்க, பிளவுஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சாரு, ஜக்கார்டு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் இந்த 295க்கு கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ரேஞ்சுக்குலாம் வாய்ப்பு கிடையாது. ஸோ இதோட ஒரிஜினல் பிரைஸ் கேட்டா உங்களுக்கு தலை சுத்திரும். 985 ரூபா 1000 ரூபா அந்த ரேஞ்சு கிட்ட வந்துடும். ஸோ ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்க நம்ம போட போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு கூலிங் காட்டன் சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. வாங்க அடுத்த கலர், இதுல இன்னொரு டிசைன் ஒன்று இருக்கு, அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். உட்காருங்கம்மா. ஸோ இந்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே பாருங்க டிசைன் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சேஞ்சா வரும். ஸோ இங்க பாருங்க காமிச்சிடறேன் பாருங்க. இதுதான் சாரி.
ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு வந்து பாத்தீங்கன்னா அழகான ரிச் பல்லுவோட சாரி ஃபுல்லாமே இந்த புட்டாஸ் வந்துடும். இதுதான் உங்களுக்கு வெறும் 295 ரூபா. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ரெண்டு டிசைன் மட்டும் தான் வந்திருக்கு. இதுல ஒரு 200 பீஸ், அதுல ஒரு 200 பீஸ் வந்திருக்கு. ஸோ சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட பிளவுஸ் வந்து காமிச்சிட்டேன். ஜக்கார்டு பிளவுஸ் தான் இங்க இருக்கு பாருங்க. ஜக்கார்டு பிளவுஸ் தான் வரும். ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். எந்த டேமேஜும் எந்த இதுவுமே உங்களுக்கு பார்த்தா ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமா கொடுத்துட்டு இருக்கேன். 295 சான்ஸ் இல்லாத ஐட்டம். சரி, இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன சாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஃபான்ல ஒரு அழகான சாட்டின் பார்டர் தான் பார்க்க போறோம். ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 295 தான் பொறுத்தவரை. ஸோ எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த சாரி ஒவ்வொன்றா மட்டும் காமிச்சார. ஒரு அஞ்சு சாரி மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்கு. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடறேன். ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு அழகான ஒரு ஷேடோல உங்களுக்கு சாட்டின் பார்டரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 295 தான் கொடுத்துருக்கேன். ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல. ஸோ எப்படி இருக்கு பாருங்க ஸ்டஃப், செம்ம கிளாஸான ஸ்டஃப் வித் ஆரஞ்சு பார்டர், ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பிங்க் கலரு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃபரெண்டான ஒரு பார்டரோட ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே 295 ரூபா பொறுத்தவரை. ஸோ இந்த குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பார்டரோட ஃபேண்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எல்லாமே 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு டார்க் ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு அழகான கிரீன் கலர் காம்பினேஷன்ல சாட்டின் பார்டரோட வித் பிளவுஸோட கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைனல் கலர் இதோட இந்த பீஸ் எல்லாமே சோல்ட் அவுட் முடிஞ்சு போச்சு எல்லாமே. ஸோ இங்க பாருங்க, இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும் நல்ல ஸ்டஃப்ல. இதுவுமே உங்களுக்கு 295 தான் பொறுத்தவரை. ஸோ இதுல எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு, கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறோம் பொட்டி காட்டன் தான் பார்க்க போறோம். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 495 ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. வாங்க அடுத்த கலர் நம்ம அடுத்த சாரி நம்ம பார்த்துடலாம் வேணாம். ஸோ இப்போ அடுத்து பாருங்க, ஒரு இதுதான் சொன்ன பொட்டி காட்டன்ல. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டனு, நல்ல ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க்குக்கு ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டு ஒரு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ வித்தியாசமான ஒரு டிசைன் இது, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இது வந்து வித் பிளவுஸோட ஒரு அழகான பிளைன் பிளவுஸ் கைக்கு பார்டரோட வந்துருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலர், கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஃபுல் எம்ப்ராய்டரி கொடுத்து ரொம்பவே அழகான ஒரு பார்டர், த்ரெட் பார்டரோட ஃபுல்லா புட்டாவோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் 495 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு லைட் வெயிட் காட்டனு. இந்த பாருங்க, அடுத்த காட்டன் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு லைட் வெயிட்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். கலரே ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ ரொம்பவே லைட் வெயிட்ல ரொம்ப டீசெண்டா ரிச்சா கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. வெறும் 490 ரூபா வெயிட்டுங்கிறது சுத்தமா இருக்காது. ரொம்பவே லெஸ் வெயிட்ல உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகான ஒரு கலர் பாருங்க, ஆனியன் பிங்க் கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் தான். ஸோ எதுவுமே மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு அருமையான ஒரு கலர், சாண்டில் கலரு. அது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி போட்டிருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், ஃபுல் எம்ப்ராய்டரிமா. சாரீஸ் ஃபுல்லாமே ஒரு அருமையான ஒரு கோல்டன் கலர்ல சின்ன சின்ன புட்டா போட்டு ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. எல்லாமே நல்ல வாஷபிள் குவாலிட்டி போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலரு. இங்க பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ எல்லா கலருமே சூப்பரா இருக்குமா. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ல அழகான ஒரு பார்டரோட செம்ம ஹைஃபையான ஒரு சாரி. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ இந்த எம்ப்ராய்டரிலாம் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரியோட எம்ப்ராய்டரி, அந்த quality. So best quality, best டிசைனை கண்டிப்பா இந்த சாரினே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். மெட்டீரியலும் சரி, குவாலிட்டியும் சரி, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. ஸோ இப்போ அடுத்த கலர் பாக்குறேன் பாருங்க. இந்தா, ஒரு அழகான ஒரு சட்னி கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுல வர கலர்ஸ் எல்லாமே யூனிக்கா இருக்குமா. நான் ஒவ்வொரு கலரா காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு எம்ப்ராய்டரி, ஃபுல் எம்ப்ராய்டரி பேட்டர்ன்ல. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் பாருங்க. ஃபுல்லாமே ஆல் ஓவர் டிசைன்ஸ் வந்துடும். ஸோ அருமையான ஒரு கலெக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கலரு, இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேஸ்டல் கிரீன் கலரு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே வந்து ஒரு அருமையான ஒரு லைட் ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன்ல ரொம்பவே ரிச்சான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லோ கலர்லயே இருந்தாலும் ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலர்னே சொல்லலாம். இதை பொறுத்த வரையும் செம்ம கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, அடுத்த கலரு ஒரு சூப்பரான ஒரு light green colour. So most பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹைஃபையான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலரு. செலிப்ரேட் டிஷ்யூ மாந்து விடுமா வீணா குழுங்க நான் செலிப்ரேட் டிஷ்யூ அதான் ப்ளவுஸ் ஒர்க்கு. இங்க பாருங்க, அழகான ஒரு லைட் இந்த கலரு, சூப்பரான ஒரு கலரு, லைட் ஒரு பேபி பிங்க் கலர்ல ஃபுல் எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்பவே அழகான கலர் தான். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 495 அந்த ரேஞ்ச் தான் வரும். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எம்ப்ராய்டரி காட்டன்ல நல்ல ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். இந்த பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு தேன் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு தேன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஆல் ஓவர் ஃபுல்லாமே புட்டா போட்டு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இங்கிலீஷ் கலர்ல. ஸோ இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு பிஸ்கட் கலரு, ஃபுல் எம்ப்ராய்டரியில கொஞ்சம் ரிச்சான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
அதுலேயே வந்து பாருங்க அழகான ஒரு தேன் கலரு. பாருங்க எல்லாமே ஃபுல் ஆல் ஓவர் எம்ப்ராய்டரோட ஒரு அழகான ஒரு புட்டா ஒரு ஸ்டைலோட ஸோ ஹைஃபையான ஒரு டிசைனை கண்டிப்பா இந்த சாரி நீங்க புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதே பாருங்க பார்டர் கட்டு ஒர்க் பார்டரோட ஒரு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு காட்டன் குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஆனியன் பிங்க் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகா இருக்கும். ஸோ வெயிட்டுங்கிறது பாத்தீங்கன்னா சுத்தமாவே இருக்காது. அவ்வளோக்குள்ள ஒரு லெஸ் வெயிட் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான ஒரு கலருங்க பாருங்க, இங்கிலீஷ் கலரு. ஸோ இந்த கலருக்கு அடிச்சுக்க எந்த கலருமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பர்பிள் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு பர்பிள் கலர்ல ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. லைட் ஒரு பிங்க், அதாவது ஒரு பீச் வித் பிங்க் கலர்னு சொல்லலாம். ஸோ அந்த கலர் தான் இது. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டர்ல. ஸோ ராயல் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்த எம்ப்ராய்டர் பாருங்க டிஃப்ரெண்டா இருக்கும். சிக்கன் எம்ப்ராய்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த எம்ப்ராய்டர் எல்லாமே. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு, நல்ல ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. அழகான பர்பிள்ல சிக்கன் எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எம்ப்ராய்டரினே சொல்லலாம். இதை பொறுத்த வரையும் அழகா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ பாருங்க அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஆஷ் கலர்ல ஃபுல் எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த எம்ப்ராய்டரி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே பால்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரியில கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 495 உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே யூனிக்காகவும் அழகாகவும் உள்ள கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இங்க பாருங்க எல்லா கலருமே அழகா இருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பர்பிள் கலரு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சிக்கன் எம்ப்ராய்டரோட. இந்த பார்டரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹை லுக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. எம்ப்ராய்டரோட ஒரு சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டரி. ஸோ அழகான ஒரு டிசைன்ல ஒரு லைட் ஒரு பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கோல்டன் கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு எம்ப்ராய்டரோட ரொம்பவே கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு லைட் பேபி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு அருமையான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ரொம்பவே அழகா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரோட, அதாவது எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பல்லுல எண்ட்ல ஃபுல்லாமே கட் ஒர்க் எம்ப்ராய்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு அழகான ஒரு saree. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அதுலயே கடைசியான ஒரு டிசைன் பாருங்க. ஒரு அழகான ஆஷ் கலரு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆஷ் கலர் எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போறது செலிபிரிட்டி டிஷ்யூல ஒரு அஞ்சு பீஸ் இருக்கு. ஒன்லி 916 கோல்டு மட்டும்தான் இருக்கு. அதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வெறும் 695 ரூபா பொறுத்த அந்த கோல்டு மட்டும்தான் இருக்கு. ஸோ சீக்கிரமா அது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. வாங்க, அந்த மூணு சாரி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கோல்டன் கலர் பாருங்க. ஸோ என்ன அழகான ஒரு saree பாருங்க. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பனாரசி குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் ஷேடோ இது எல்லாமே. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. 916ல வந்து பாத்தீங்கன்னா கோல்டு காயின் சொல்லுவாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு செலிபிரிட்டியில ஃபுல் கோல்டு காயின் saree தான் நம்ம அடுத்தது பார்க்க போறது. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே கோல்டு saree with பிளவுஸோட உங்களுக்கு இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அந்த கோல்டு காயின்லயே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டிசைனு. இங்க பாருங்க, இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. saree சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இது பாருங்க, அடுத்த கோல்டு பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கோல்டு, ஃபுல் கோல்டு வந்துருமா. டிஷ்யூ saree இது. நல்ல கிராண்டான ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மூணு செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு 695 தான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமா வேணுங்கிறது டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒன் டே ஆஃபர் மட்டும் தான், இன்னைக்கு கிடைக்காது. ஸோ அதனால தான் சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.